இப்போ ஒரு அரசியல் கட்சி இருக்கு, அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து மடங்கள்லாம் கிடையாது, மடத்துலதான் வந்து இந்த ஆதீனத்துக்கு அப்புறம் அந்த ஆதீனத்துக்கு சொந்தக்காரர்கள் வருவாங்க, இல்ல அந்த மடத்துக்கு அப்புறம் அந்த மடத்துல சொந்தக்காரங்க வருவாங்கன்னு சொல்றாங்களே. உண்மையிலேயே புத்த மதத்துல அப்படிதான் இருந்தது. இப்போ ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நானு, அதுக்கப்புறம் என் பையன், அதுக்கப்புறம் என் பையன், அதுக்கப்புறம் அந்த பையன் வழியா தான் போதே தவிர பெண்கள் இருந்தாலும் அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க பாருங்க. அவங்க குடும்பத்துலதான் பெண்கள் இருக்காங்கல்ல, ஏங்க உங்க பொண்ணு நீங்க பவர்ல கொண்டாட மாட்டேங்கிறீங்களா, வச்சிருப்போம் லைட்டா கொஞ்சம் டம்மி பவர்ல வச்சிருப்போம்னு அவங்க சொல்லுவாங்க. அப்ப திரும்ப என்ன வருதுன்னா, அவங்க அதிகமா வெறுக்கிற சனாதனமும் அதிகமா வெறுக்கிற பேட்ரியார்க்கியும் தான் திரும்ப திரும்ப அவங்க நிலைநாட்டுறாங்க. எப்படி புத்த மதத்துல இருக்கிற மாதிரி, சனாதன மதத்துல இருக்கிற மாதிரி அந்த லெவலுக்கு அவங்க திரும்ப ரிவர்ஸ் ஆயிட்டு போறாங்க. அப்ப பொதுமக்களுக்கு இதுல நன்மையா தீமையான்னு பார்த்தா, நான் ஜெனரேஷன் 1ல இருக்கிற ஒரு ஒரிஜினல் லீடரை அப்ப சூஸ் பண்ணேன். ஜெனரேஷன் 2ல அவரோட 50% ஜீன்ஸ் தான் வருது, ஜெனரேஷன் 3ல அவரோட 25% ஜீன்ஸ் தான் வருது. இந்த 25% ஜீன்ஸ் எனக்கு வேண்டாம், ஃபர்ஸ்ட்ல இருந்து 100% ஒரிஜினல் ஜீன் யாராவது கொண்டு வந்தா அவர் தான் எனக்கு வேணும்னு சூஸ் பண்ணதுக்கு பொதுமக்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா?
அடுத்து பாஸ் ஆகிட்டே வருது. அது வந்து விசேஷமா இருக்காது அப்படின்னு சொல்லுங்க, மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்ல வரீங்க. நீங்க தொடர்ந்து பொலிட்டிக்கலாகவும் பேசிட்டு இருக்கீங்க, உளவியல் சம்பந்தமும் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க இந்த சொன்ன பாயிண்ட வந்து இப்ப நடந்துட்டு இருக்கிற கட்சி அரசியல் இதை போட்டி பார்க்கறதுக்காக நீங்க பேசுனீங்களா? அந்த மாதிரி எடுத்துருவா இல்லை நீங்க காமனா சொல்றீங்களா?
இல்ல, நீங்க சொன்ன எல்லா விதத்துலயும் இது பொருந்தும் சார். இப்போ உலக நாடுகள் எல்லாத்துலயுமே வரலாற்று ரீதியா எப்படி வந்து தலைமையை நிர்ணயிச்சாங்க, ஆரம்ப காலத்து கிரேக்க இதிகாசம், அதுக்கு புராதனமான எகிப்திய கதையில இருந்து நீங்க பாத்தீங்கன்னா, ராஜாவோட பையன் ராஜாவோட பொண்ணு தான் அரசனாவோ அரசியாவோ இருக்க முடியும். அப்ப எகிப்தியர்கள் என்ன பண்ணாங்க, வெளியால வரக்கூடாதுன்னு அண்ணனும் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ராஜா ராணி யாருன்னா அண்ணன் தங்கச்சி தான் ராஜா ராணி, அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதனால என்னாச்சு, எகிப்திய அரசு அழிஞ்சிருச்சு. ஏன் அழிஞ்சிருச்சு? ஏன்னா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை ஒரே ஜெனட்டிக் மெட்டீரியல்ல இருந்து பிறந்தா அதுக்கு மண்டை நீங்க பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும். டூட்டி காமன் மண்டை நீங்க இப்ப கூட போய் நீங்க பாக்கலாம், ஈஜிப்சியன் மியூசியம் எல்லாம் இருக்கும், அவங்க தான் மம்மிஃபை பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அவ்வளவு டிஃபார்மிட்டிஸ் இருக்கு அவங்களுக்கு. ஏன் டிஃபார்மிட்டி இருக்குன்னா அவங்க இன்பிரீடிங் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஆனா அந்த அந்த விதியை அவங்க தளர்த்திட்டு அப்புறம் அடுத்தது கிரீஸுக்கு போகுது ராயல்டி. கிரீக் ராயல்ட்டில சொந்தத்துல கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஆனா சில கதைகளை நீங்க பாத்தீங்கன்னா ராஜா வந்து சொல்லுவார், பத்தியா எகிப்தியர்கள்லாம் அவ்வளவு பவர் எப்படி இருந்ததுன்னா அங்க ராயல் பிளட் ப்ளூ பிளட்டுக்குள்ளேயே அவங்க சேர்ந்துருந்தாங்க, நீ நானும் சேர்ந்துருக்கலாமான்னு அண்ணனும் தங்கச்சியும் பேசுற மாதிரிலாம் சில கதைகள் இருக்கு அவங்களுக்கு. ஆனா அதை பிரேக் பண்றாங்க. ரோமன் எம்பையர் வரும்போது இதெல்லாம் கிடையாது, அது இன்செஸ்ட் பண்ணக்கூடாது, அண்ணனும் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ற சட்டத்துக்கு அவங்க வராங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப சார் சொன்ன மாதிரி பிரிட்டிஷ் எம்பையர்ல அவங்க எல்லாருமே அந்த ராஜ குடும்பங்கள் எல்லாமே சம்மந்தப்பட்டவை, அவங்க எல்லாருக்குமே ஒரே நோய் இருந்தது, எல்லாரும் ஒரே டைம்ல அழிஞ்சாங்க. அதற்கப்புறம் இப்ப ரீசெண்டா நீங்க பிரிட்டிஷ் கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா வெளி ஆளுங்களெல்லாம் அவங்க கல்யாணம் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வேற வேற ரேஸ்ல எல்லாம் அவங்க கல்யாணம் பண்ணிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன் பண்றாங்க? ஏன்னா உங்களுக்கு தெரியுது மரபு ரீதியான நோய்கள் நமக்கு வருது, உண்மையிலே நம்ம அரச குடும்பமா கண்டினியூ பண்ணோம்னா புது புது ஜீன்ஸை கொண்டாந்து இன்க்ளூட் பண்ண இன்க்ளூட் பண்ண அது என்ரிச் பண்ணுது, அந்த என்ரிச்மெண்ட்டை நமக்கு தேவைன்னு அவங்க நினைக்கிறாங்க. இது அரசு ஜெனட்டிக்ஸ், அதுல இருக்கிற பரிமாற்றம். இப்ப அரசாங்கத்துக்கு வருவோம், கவர்னன்ஸுக்கு வருவோம். இப்போ ஒரு அரசியல் கட்சி இருக்கு, அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து மடங்கள்லாம் கிடையாது, மடத்துலதான் வந்து இந்த ஆதீனத்துக்கு அப்புறம் அந்த ஆதீனத்துக்கு சொந்தக்காரர் வருவாங்க, இல்ல அந்த மடத்துக்கு அப்புறம் அந்த மடத்துல சொந்தக்காரங்க வருவாங்கன்னு சொல்றாங்கல்ல. உண்மையிலேயே புத்த மதத்துல அப்படிதான் இருந்தது. புத்த மதத்துல வந்து துறவியா தானே இருப்பாங்க. புத்த மதத்திலயோ ஜெயின மதத்திலயோ அந்த ஆதீனமோ அந்த மடமோ துறவிகள் தானே நடத்துவாங்க. அவங்களுக்கு குழந்தை இருக்காதுல்ல. அப்புறம் அது ஒரு அழிவு வருது, யாரோ ஒரு வெளியூர்காரன் வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிட்டான். அப்போ லாஸ்ட் ஜெனரேஷன் புத்திஸ்ட் மாங்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, லைப்ரரிலாம் அழிச்சிட்டாங்க, சட்டம்லாம் போயிடுச்சு, நைஸா நம்ம இப்ப என்ன பண்ணலாம், கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுட்டு நம்ம குழந்தைக்கு இந்த மொனஸ்ட்ரி எழுதி வச்சிடலாம்னு யோசிச்சிருப்பாங்கல்ல. அப்படி மொனஸ்ட்ரியை நம்ம குழந்தைக்கு எழுதி வச்சுட்டோம்னா அந்த புத்த பிரான் சொன்ன அந்த தத்துவத்தை அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்களா, பிரேக் பண்ணியிருக்காங்களா? பிரேக் தான் பண்ணியிருக்காங்க. அதுதான் திரும்ப திரும்ப நடக்குது. இப்போ ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நானு, அதுக்கப்புறம் என் பையன், அதுக்கப்புறம் என் பையன், அதுக்கப்புறம் அந்த பையன் வழியா தான் போதே தவிர பெண்கள் இருந்தாலும் அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க பாருங்க. அவங்க குடும்பத்துலதான் பெண்கள் இருக்காங்கல்ல, ஏங்க உங்க பொண்ணு நீங்க பவர்ல கொண்டாட மாட்டேங்கிறீங்கன்னா வச்சிருப்போம், லைட்டா கொஞ்சம் டம்மி பவர்ல வச்சிருப்போம்னு அவங்க சொல்லுவாங்க. அப்ப திரும்ப என்ன வருதுன்னா, அவங்க அதிகமா வெறுக்கிற சனாதனமும் அதிகமா வெறுக்கிற பேட்ரியார்க்கியும் தான் திரும்ப திரும்ப அவங்க நிலைநாட்டுறாங்க. எப்படி புத்த மதத்துல இருக்கிற மாதிரி, சனாதன மதத்துல இருக்கிற மாதிரி அந்த லெவலுக்கு அவங்க திரும்ப ரிவர்ஸ் ஆகிட்டு போறாங்க. அப்ப பொதுமக்களுக்கு இதுல நன்மையா தீமையான்னு பார்த்தா, நான் ஜெனரேஷன் 1ல இருக்கிற ஒரு ஒரிஜினல் லீடரை அப்ப சூஸ் பண்ணேன். ஜெனரேஷன் 2ல அவரோட 50% ஜீன்ஸ் தான் வருது. ஜெனரேஷன் 3ல அவரோட 25% ஜீன்ஸ் தான் வருது. இந்த 25% ஜீன்ஸ் எனக்கு வேண்டாம், ஃபர்ஸ்ட்ல இந்த 100% ஒரிஜினல் ஜீன் யாராவது கொண்டு வந்தா அவர் தான் எனக்கு வேணும்னு சூஸ் பண்ணதுக்கு பொதுமக்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா?
உரிமை இருக்குது.
எது பெட்டர் சாய்ஸ், 25%ஆ 100%ஆ?
இல்ல, ப்ரூவ் பண்ணப்படாத ஒரு விஷயம் மேடம், ப்ரூவ் பண்ணப்படாத ஒரு விஷயம்.
அது மக்கள் முடிவு பண்றது.
இந்த ஜீன் வந்து ரொம்ப பெட்டரான ஜீன், அதை விட பெட்டரான ஜீன் எனக்கு தெரியாது, அந்த மாதிரி ப்ராக்டிகலா நான் பார்க்கவும் இல்லை. அப்படிங்கும்போது டக்குன்னு எப்படி நான் ஒருத்தரை சூஸ் பண்ண முடியும்?
ஓ, அது தெரியும் சார். ஒரு ஜெனட்டிக் மெட்டீரியல், இப்ப நீங்க ஒரு ஜீன் கலவை தானே நீங்க. உங்க மரபணு எனக்கு தெரியாது, ஆனா அந்த மரபணு வீரியமானதா இல்லையானது உங்களை பார்த்தா எனக்கு தெரியும்ல.
இல்ல வந்து ஒருத்தர் சம்மந்தப்பட்டது இல்லைல்ல.
அதாவது திலக் சார் சொன்ன மாதிரி இப்ப இருக்கிறதுல பவர்ஃபுல்லா 25 தான் இருக்குன்னா நான் அதானே செலக்ட் பண்ணி ஆகணும்.
அது சார், அது பவர்ஃபுல்லா அதை சூஸ் பண்ணிக்கலாம்.
அது இப்போ அதுதான், ஏன்னா எனக்கு வேற சாய்ஸ் இல்லைல்ல. அவர் இருப்பதே சிறந்தது, நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
ஆமா, கரெக்ட்.
ஆமா, அதுதான்.
அது பப்ளிக் தானே சூஸ் பண்றாங்க.
ஆமா.